ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
வணக்கம். நான் ஆசிரியர் கோபிநாத், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ராஜாக்குப்பம் நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். குடியாத்தம் செருவங்கி கிராமத்தில் நான் குடியிருந்து வருகிறேன். இந்த ஆண்டிற்கான தேசிய ஆசிரியர் விருது வருகின்ற 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களின் திருக்கரங்களால் பெறப்போவதை நினைத்து ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விருதுக்கு எனக்கு வழிகாட்டியாக இருந்து உந்து சக்தியாக இருந்த குடியாத்தம் வட்டார கல்வி அலுவலர், வேலூர் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர், வேலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் தமிழக கல்வித்துறை அமைச்சர் உட்பட அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியராக 2005 பணி நியமனம் பெற்று இன்று வரை குழந்தை நேய ஆசிரியராக பயணித்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக 19 ஆண்டு காலம் என்னுடைய ஆசிரியர் பயணம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த விருதை நினைத்து என் குடும்பத்தை சார்ந்தவர்களும் நண்பர்களும் உடன் பணிபுரியும் ஆசிரியர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றனர். இந்த விருது கிடைக்கும் அளவிற்கு என்னுடைய உழைப்பை வெளிக்கொணர பேருதவியாக இருந்த எனது மனைவிக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மாணவர்களிடத்திலே கல்வியை எளிமையாகவும் இனிமையாகவும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது எனது மிகப்பெரிய அவாவாக இருந்தது. அதன் அடிப்படையிலே மாணவர்களுக்கு பல்வேறுபட்ட கலை வடிவங்களில் கல்வியை கொண்டு போய் சேர்த்துட்டு வரேன். குறிப்பாக விளையாட்டு மூலியமான கல்வி, கதை மூலியமான கல்வி, பொம்மலாட்டம் மூலியமான கல்வி, நாடக வடிவிலான கல்வி, இப்படி பல்வேறுபட்ட கலைகளை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அந்த கலை வடிவில் கல்வியை இன்று வரை மாணவர்களுக்கு இனிமையாக கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் என்னுடைய நோக்கமும். அதை நான் தொடர்ந்து செய்து கொண்டும் வருகிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த கலை வடிவை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அவர்கள் திறன்பட அந்த கலையில் தேர்ந்து மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் பல கலைத்திறன் போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளையும் பெற்றிருக்கிறாங்க. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குழந்தைகளுடைய உள்ளார்ந்த ஆற்றலை, உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணரும் ஒரு மிகப்பெரிய ஒரு களமாக இந்த கலை பயிற்சி இருக்குது. இந்த வடிவத்தை நான் கையாண்டு மாணவர்களுக்கு இன்று வரை கல்வியை போதித்து வரேன். அந்த நேரத்தில் எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி தான். ஒரு கலை வடிவில் ஒரு கல்வியை கொண்டு போய் சேர்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது.
அதே போல் மாணவர்களோடு இணைந்து பயணிக்க இன்று வரை ஒரு ஆசிரியராக மாணவர் அணியும் சீருடை அணிந்து தான் நான் பள்ளிக்கு போகிறேன். ஒவ்வொரு முறையும் பள்ளி வளாகத்துக்குள் நுழையும் போது மாணவர் என்ன சீருடை போட்டிருக்காங்களோ அந்த சீருடையோடு தான் நான் இன்னைக்கு வரைக்கும் பள்ளிக்கு போகிறேன். இது என்னுடைய பணிக்காலம் முடியும் வரை தொடரும். ஏன்னா இன்னைக்கு ஆரம்பித்து நாளைக்கு முடிச்சுடுவாருன்னு இல்லாமல் என்னுடைய பணிக்காலம் வரை இந்த சீருடையை நான் மாணவர்கள் அணியும் சீருடையை தொடர்ந்து பயணிப்பேன். நான் பெறக்கூடிய இந்த விருதை எங்கள் மாணவ செல்வங்களுக்கு சமர்ப்பிக்கணும், அவர்களுடைய அன்பிற்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். என்னோடு பயணிக்கக்கூடிய பல ஆசிரியர்கள், அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மாணவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆசிரியர் வந்து விருது வாங்க போகிறாரு அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷம். ஆனால் குழந்தைகளுக்கு தெரியாது இது எவ்வளவு உயரிய விருது, யார் கையில் வாங்குகிறோம் அப்படின்றது. மேதகு குடியரசுத் தலைவர் அவருக்கு அவங்க கையால் வந்து இந்த விருது வாங்குறது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைகளும் இதை வந்து ரொம்ப சந்தோஷமாக எதிர்நோக்கி இருக்கிறாங்க. மாணவர்கள் தான் இந்த எதிர்கால தலைமுறையே. இன்று இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் எதிர்கால நல்ல தலைமுறையை உருவாக்கக்கூடியவர்களாக அமையப் போகிறார்கள். கல்வி மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை எவ்வளோ போராடின பிறகுதான் எல்லார் கையிலும் கிடைச்சிருக்குன்றத உணரணும். ஒரு கட்டத்தில் கல்வியே கற்க முடியாத சூழல் இருந்தது. அதை தாண்டி பல போராட்டங்களை கடந்து இன்று ஒவ்வொரு கரங்களிலும் அந்த கல்வி வந்து சேர்ந்துருக்குன்னா அது எப்படி வந்து சேர்ந்ததுன்னு ஒவ்வொருத்தரும் நினச்சி பார்க்கணும். அந்த கல்வியை திறம்பட கற்று வாழ்க்கையில் முன்னேறணும். நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல மாணவனாகத்தான் முடியும். அந்த நல்ல மாணவனை உருவாக்க வேண்டியது ஒரு நல்ல வகுப்பறை. அந்த நல்ல வகுப்பறையை உருவாக்க வேண்டியது ஒரு நல்ல ஆசிரியரான ஒவ்வொரு ஆசிரியருடைய பணியாக இருக்க வேண்டும்.